அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். இன்றைய உலகின் முக்கிய செய்திகளோடு இணைந்திருக்கின்றீர்கள். ஐம்பத்தி நான்கு பயங்கரவாதிகளை சுட்டுக் கொன்றதாக பாகிஸ்தான் இராணுவம் தெரிவிப்பு. வடமேற்கு கைபர் பக்துன்வா மாகாணத்தில் உள்ள வடக்கு வசிஸ்தான் அருகே இந்த சம்பவம் இடம்பெற்றிருப்பதாக பாகிஸ்தான் இராணுவம் தெரிவித்துள்ளது. அண்டை நாடான தலிபான்கள் ஆளும் ஆப்கானிஸ்தானிலிருந்து தங்கள் நாட்டுக்குள் ஊடுருவ முயன்ற ஐம்பத்தி நாலு தௌரிக் தலிபான் பயங்கரவாதிகளை தாம் சுட்டுக் கொண்டிருப்பதாக பாகிஸ்தான் இராணுவம் தெரிவித்துள்ளது. இந்த சம்பவம் ஆப்கானிஸ்தான் எல்லையில் உள்ள வடமேற்கு கைபர் பக்துன்வா மாகாணத்தில் உள்ள வடக்கு வசிஸ்தான் பகுதியில் நடைபெற்றுள்ளது. அங்கு அதிக எண்ணிக்கையிலான பயங்கரவாதிகள் ஆயுதங்களுடன் பாகிஸ்தானுக்குள் நேற்று ஊடுருவ முயற்சித்தார்கள். அப்போது அங்கு பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்த இராணுவத்தினருக்கும் தௌரி தலிபான்களுக்கும் இடையில் மிக கடுமையான துப்பாக்கிச் சண்டை இடம்பெற்றதாகவும், இந்த துப்பாக்கிச் சண்டையில் ஐம்பத்தி நான்கு தௌரிக் தலிபான்களை தாம் சுட்டுக் கொண்டிருப்பதுடன் அவர்கள் பாகிஸ்தானுக்குள் ஊடுருவும் முயற்சியை முறியடித்திருப்பதாக பாகிஸ்தான் இராணுவம் தெரிவித்துள்ளது. இதில் ஐம்பத்தி நான்கு பேர் சுட்டுக் கொல்லப்பட்டுள்ள சூழ்நிலையில் கொல்லப்பட்டவர்களில் பெரும்பாலானவர்கள் ஆப்கானிஸ்தானை சேர்ந்தவர்கள் என்றும் அதிகாரிகள் தெரிவித்துள்ளார்கள். தொடர்ந்தும் அந்த பகுதியில் மிக கடுமையான தேடுதல் நடவடிக்கையில் ஈடுபட்டு வருவதாக பாகிஸ்தான் இராணுவம் தெரிவித்துள்ளது. கொல்லப்பட்டவர்கள் குவாரிச் என்று உளவுத்துறை அறிக்கைகள் குறிப்பிட்டுள்ளதாக பாகிஸ்தான் இராணுவத்தின் அறிக்கை கூறுகின்றது. இந்த சொல் பாகிஸ்தான் தலிபான்களை விவரிப்பதற்காக தற்போது பயன்படுத்தும் சொற்றொடராக காணப்படுகின்றது. ஏற்கனவே இந்தியா பாகிஸ்தான் எல்லையில் மிக கடுமையான பதற்றம் நீடித்து வரும் சூழ்நிலையில் பாகிஸ்தான் ஆப்கானிஸ்தான் எல்லையில் இடம்பெற்ற மோதல் மீண்டும் அந்த பிராந்தியத்தில் கொதிநிலையை ஏற்படுத்தியுள்ளது. ரஷ்ய அதிபர் புடின் மீது கடும் அதிருப்தியில் ட்ரம்ப் முதன்முறையாக பதவியேற்ற பின்னர் ரஷ்யாவுக்கு எதிராக கடும் கண்டனம். வாடிகனில் மறைந்த போப் பிரான்சிஸ் உடல் நல்லடக்கம் மற்றும் இறுதிச் சடங்கில் பங்கேற்க சனிக்கிழமை உலகத் தலைவர்கள் பலர் வருகை தந்திருந்தார்கள். இந்நிகழ்ச்சியில் உக்ரைன் அதிபர் விளாடிமிர் ஜெலன்ஸ்கியும் அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்பும் ஒரே நேரத்தில் கலந்து கொண்டிருந்தமை முக்கியத்துவம் பெற்றுள்ளது. போப் இறுதிச் சடங்கில் பங்கேற்க வந்திருந்த இருவரும் நெடுநேரம் பேசிக் கொண்டிருந்தார்கள். இந்த சந்திப்பை தொடர்ந்து தமது ட்ரூத் சோசியல் சமூக வலைத்தள பக்கத்தில் பதிவிட்டுள்ள ட்ரம்ப், உக்ரைனில் நீடிக்கும் சண்டையை முடிவுக்கு கொண்டு வருவதில் புடினுக்கு விருப்பம் இருக்கின்றதா இல்லையா என்ற கேள்வியை எழுப்பியுள்ளார். உக்ரைனில் ரஷ்யா ஏவுகணைகள் மூலம் கடும் தாக்குதல்கள் நடத்தியதையும் அவர் வன்மையாக கண்டித்துள்ளார். இதைத் தொடர்ந்து ரஷ்யா மீது பொருளாதார தடை கடுமையாக்கப்படும் என்று ட்ரம்ப் மறைமுகமாக எச்சரிக்கை விடுத்துள்ளார். ஏற்கனவே ரஷ்யா உக்ரைன் போரில் ரஷ்யாவுக்கு ஆதரவாகவும் உக்ரைனுக்கு எதிராகவும் டொனால்ட் ட்ரம்ப் பல்வேறுபட்ட கருத்துக்களை வெளியிட்டு வந்த சூழலில் தற்போது திடீர் திருப்பமாக ரஷ்யாவுக்கு எதிராக பொருளாதார தடைகளை விதிக்க உள்ளதாகவும் உக்ரைன் மீது ரஷ்யா நடத்தும் தாக்குதல்கள் சமாதானத்திற்கு பெரும் ஊறு விளைவிப்பதாக ட்ரம்ப் தெரிவித்திருப்பது ரஷ்யா அமெரிக்கா இடையில் மீண்டும் முறுகலை ஏற்படுத்தியுள்ளதாக பலரும் தெரிவித்துள்ளார்கள்.
கனடாவில் கூட்டத்திற்குள் புகுந்து வேகமாக மோதிய கார், பதினொரு பேர் உயிரிழப்பு, பலர் படுகாயம். கனடாவின் வென்கூவர் நகரில் பிலிப்பைன்ஸ் பண்பாட்டு நிகழ்ச்சி நடைபெற்றுக் கொண்டிருந்தது. இதில் கனடாவால் பிலிப்பைன்ஸ் நாட்டினர், உள்ளூர் மக்கள், வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் என பலரும் கலந்து கொண்டார்கள். இந்நிகழ்ச்சி சாலையோரம் நடைபெற்றுக் கொண்டிருந்த போது மிகவும் வேகமாக வந்த கார் ஒன்று கூட்டத்திற்குள் புகுந்து அங்கிருந்தவர்கள் மீது மிக கடுமையாக மோதியது. கூட்டத்தில் இருந்த பலர் மீது கார் சரமாரியாக மோதியதில் பதினொரு பேர் உயிரிழந்தார்கள். இருபதுக்கும் மேற்பட்டோர் படுகாயமடைந்துள்ளார்கள். காரை ஓட்டி வந்த டிரைவரை போலீசார் கைது செய்தனர். முப்பது வயதுடைய அந்த நபர் வென்கூவர் பகுதியில் வசித்து வந்தவர் என தெரிய வந்துள்ளது. இந்த நிலையில் கார் கூட்டத்துக்குள் புகுந்து மோதிய தாக்குதல் விபத்து சம்பவமா அல்லது திட்டமிட்ட பயங்கரவாத செயலா என்ற கோணத்தில் கனடிய போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளார்கள். இந்தியாவை தாக்க அணு ஆயுதங்கள் தயார் நிலையில் உள்ளது. பாகிஸ்தான் அமைச்சரின் பேச்சால் கடும் பரபரப்பு. காஷ்மீரில் உள்ள பகல்காம் பகுதியில் சுற்றுலா தலத்தில் கடந்த இருபத்தி இரண்டாம் தேதி தீவிரவாதிகள் நடத்திய கொடூர தாக்குதலில் சுற்றுலா பயணிகள் இருபத்தி ஆறு பேர் கொல்லப்பட்டார்கள். இந்த தாக்குதலுக்கு பாகிஸ்தானை தலைமையிடமாக கொண்டு செயற்பட்டு வரும் லஷ்கர் இ தொய்பா அமைப்பின் கிளை அமைப்பான தி ரெசிடென்ஸ் பிராண்ட் என்ற அமைப்பு பொறுப்பேற்றது. இந்த தாக்குதலை தொடர்ந்து பாகிஸ்தானுக்கு எதிரான பல்வேறுபட்ட நடவடிக்கைகளை இந்தியா எடுத்து வருகின்றது. அதில் முக்கியமாக சிந்து நதிநீர் ஒப்பந்தத்திலிருந்து இந்தியா விலகியுள்ளது. மேலும் பாகிஸ்தானுக்கு பாயும் சிந்து நதியை இந்தியா நிறுத்தியுள்ளது. இந்தியாவின் இந்த நடவடிக்கை போருக்கான அறிவிப்பென பாகிஸ்தான் கடுமையாக குற்றம் சாட்டி வருகின்றது. இந்த நிலையில் இந்தியாவை தாக்குவதற்கு அணு ஆயுதங்கள் தயார் நிலையில் இருப்பதாக பாகிஸ்தான் அமைச்சர் கனிப் அப்பாஷி மிரட்டல் விடுத்துள்ளார். இது தொடர்பாக அவர் கூறியதாவது: சிந்து நதிநீரை இந்தியா நிறுத்தினால் அந்நாடு போருக்கு தயாராக வேண்டும். நம்மிடமுள்ள இராணுவ உபகரணங்கள், நம்மிடமுள்ள ஏவுகணைகள் வெறும் காட்சி பொருளாக பயன்படுத்துவதற்கு அல்ல. நாடு முழுவதும் நமது அணுவாயுதங்களை நாம் எங்கு வைத்திருக்கின்றோம் என்பது யாருக்கும் தெரியாது. நாங்கள் மீண்டும் சொல்கின்றோம், இந்த அணுவாயுதங்கள் தாங்கிய ஏவுகணைகள் அனைத்தும் இந்தியாவை குறிவைக்கின்றன என்பதை உங்களுக்கு தெரியப்படுத்துகின்றோம். மேலும் பாகிஸ்தான் தனது வான்வெளிக்குள் இந்திய விமானங்கள் நுழைவதற்கு தடை விதித்துள்ளது. பாகிஸ்தானின் இந்த முடிவு இந்தியாவில் விமான போக்குவரத்து அமைப்பை சீர்குலைத்துள்ளதாகவும், இந்த தடை இன்னும் சில நாட்கள் நீடித்தால் இந்தியாவின் விமான நிறுவனங்கள் மிக பெரும் சிக்கலுக்குள்ளாகும் என்றும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். பகல்காம் பயங்கரவாத தாக்குதலுக்கு இந்தியா தனது பாதுகாப்பு தோல்விகளை ஒப்புக்கொள்வதற்கு பதிலாக பாகிஸ்தானை குறை குற்றம் கூறுவதாகவும் ஆதாரமின்றி குற்றச்சாட்டுகளை முன்வைப்பதாகவும் அமைச்சர் இந்தியாவுக்கு கடுமையான எச்சரிக்கை விடுத்துள்ளார்.
ஐரோப்பிய ஒன்றிய பிரதிநிதிகள் இன்றைய தினம் இலங்கைக்கு விஜயம். இலங்கைக்கு ஜிஎஸ்பி பிளஸ் சலுகை வரி தொடர்பில் கலந்துரையாட ஐரோப்பிய ஒன்றியத்தின் முக்கிய பிரதிநிதிகள் இன்றைய தினம் இலங்கைக்கான விஜயம் ஒன்றை மேற்கொள்ள உள்ளார்கள். ஐரோப்பிய நாடுகளுக்கான ஏற்றுமதிகளின் போது இலங்கைக்கு வழங்கப்பட்டுள்ள ஜிஎஸ்பி பிளஸ் சலுகையை தொடர்ந்தும் வழங்குவதற்கான நிபந்தனைகளில் ஒன்றாக இருபத்தி ஏழு சர்வதேச பிரகடனங்கள் தொடர்பில் இலங்கை அடைந்துள்ள முன்னேற்ற நிலை குறித்து ஆராய்வதே இந்த விஜயத்தின் நோக்கமாகும். ஏப்ரல் இருபத்தி எட்டாம் தேதி இலங்கை வந்தடையும் ஐரோப்பிய ஒன்றிய பிரதிநிதிகள் குழு எதிர்வரும் மே மாதம் ஏழாம் தேதி வரை இலங்கையில் தங்கியிருந்து இது தொடர்பான மீளாய்வுகள் மற்றும் கலந்துரையாடல்களை மேற்கொள்ள உள்ளது. இலங்கையின் ஆகக்கூடிய அளவில் ஏற்றுமதிகளை மேற்கொள்ளும் நாடுகளின் பட்டியலில் ஐரோப்பிய ஒன்றியம் இரண்டாவது இடத்தில் உள்ளது. ஐரோப்பிய ஒன்றிய நாடுகளுக்கு இலங்கை வருடாந்தம் மூன்று பில்லியன் டாலர் பெறுமதியான ஏற்றுமதிகளை மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. லண்டனில் பாகிஸ்தான் தூதரகத்தை தாக்கிய நபர் கைது. பிரிட்டன் லண்டன் நகரில் உள்ள பாகிஸ்தான் தூதரகத்தில் நடந்த தாக்குதலில் தொடர்புடைய மேலும் ஒரு நபரை லண்டன் போலீசார் கைது செய்துள்ளதாக அறிவித்துள்ளார்கள். தகவலின்படி தாக்குதலின் போது தூதரக கட்டடத்தின் சாளரங்கள் மீது கற்கள் வீசப்பட்டு கடுமையான சேதம் ஏற்படுத்தப்பட்டது. மேலும் கட்டடத்தின் மீது காவி நிறத்தில் பெயிண்ட் அடிக்கப்பட்டுள்ளது. சில நாட்களுக்கு முன்பு பாகிஸ்தான் தூதரகத்துக்கு வெளியே நடந்த போராட்டத்தில் ஈடுபட்ட இந்திய பிரஜைகள் நால்வர் கைது செய்யப்பட்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்திய அரசியல் கட்சியான பாஜகவின் ஆதரவாளர்கள் தூதரகத்துக்கு வெளியே ஆர்ப்பாட்டம் நடத்தினார்கள். அதே நேரத்தில் ஒரு நபர் தேநீர் கப்புடன் மற்றும் இந்திய விமானப்படை வீரர் அபிநந்தனின் போஸ்டரை பிடித்து ஆர்ப்பாட்டக்காரர்களை சந்தித்தமை குறிப்பிடத்தக்கது. இதற்கிடையில் இந்தியாவுடன் நிலவும் பதற்றமான சூழலில் பாகிஸ்தான் தேசிய பாதுகாப்பு குழு என்எஸ்சி எச்சரிக்கை விடுத்துள்ளது. இந்தியா பாகிஸ்தானுக்கு நீரின் உரிமையை தடுக்கும் முயற்சி செய்தால் அதை போர் அறிவிப்பாகவே கருதப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த விவகாரம் பாகிஸ்தான் இந்தியா உறவில் மிக கடுமையான பதற்ற நிலையை தற்போது ஏற்படுத்தியுள்ளது. ஈரான் பந்தர் அப்பாஸ் துறைமுகத்தில் ஏற்பட்ட தீ விபத்து ஈரான் முழுவதும் மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இந்த கடுமையான வெடி விபத்து காரணமாக முப்பதுக்கும் மேற்பட்டவர்கள் உயிரிழந்ததுடன் ஆயிரத்துக்கும் மேற்பட்டவர்கள் காயமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பந்தர் அப்பாஸ் துறைமுகம் ஈரானின் ஏற்றுமதி இறக்குமதியில் இருபது சதவீதம் அளவு பங்களிப்பு செய்யும் மிக பிரமாண்டமான துறைமுகமாக காணப்படுகின்றது. இந்த நிலையில் தொடர்ச்சியாக ஏவுகணைகள் ராக்கெட்டுகளுக்கு வழங்கப்படும் திட எரிபொருள் பற்றி கொண்டதனாலேயே இந்த வெடி விபத்து இடம்பெற்றிருக்கலாம் என முதற்கட்ட செய்தியில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த சூழ்நிலையில் ஈரான் துறைமுகத்தில் ஏற்பட்ட தீயை அணைக்க ரஷ்ய இராணுவத்தினரை அவசர விமானங்களுடன் விளாடிமிர் புடின் அனுப்புவதற்கு உத்தரவிட்டிருப்பதாக ரஷ்ய அரசு செய்தி நிறுவனமான டேஷ் தெரிவித்துள்ளது.
ஈரானின் மிகப்பெரிய துறைமுகத்தில் தீயை கட்டுப்படுத்துவதற்காக ரஷ்ய இராணுவத்தின் உடைய சிறப்பு தீயணைப்பு விமானங்கள் ஈரான் எல்லைக்குள் நுழைந்திருப்பதாக தற்போது செய்திகள் வெளியாகியுள்ளது. ஈரானுக்கு உதவுவதற்காக ரஷ்ய அதிபர் புடின் நேரடியாக உத்தரவிட்டுள்ளமை மேற்குலக நாடுகளுக்கு அதிர்ச்சி அளித்துள்ளது. இழந்த குருக்ஸ் பிராந்தியத்தை முழுமையாக கைப்பற்றியதாக ரஷ்யா அறிவிப்பு. ரஷ்யாவின் கட்டுப்பாட்டில் இருந்த குருக்ஸ் பிராந்தியத்தை உக்ரைன் ஆக்கிரமித்திருந்த சூழ்நிலையில் குருக்ஸ் பிராந்தியத்தை ரஷ்யா முழுமையாக கைப்பற்றியிருப்பதாக தற்போது அறிவிக்கப்பட்டுள்ளது. உக்ரைன் தாக்குதல் நடத்தும் திடீர் தாக்குதல் காரணமாக ரஷ்யாவின் குருக்ஸ் பிராந்தியத்தில் ஆயிரத்தி முந்நூறு கிலோமீட்டர் நிலப்பரப்பை உக்ரைன் இராணுவம் கடந்த ஆண்டு ஆகஸ்ட் மாதம் கைப்பற்றியது. இப்பகுதியை மீட்க ரஷ்ய இராணுவம் தீவிரமாக சண்டையிட்டது. இந்த நிலையில் குருக்ஸ் பிராந்தியத்தில் ஊடுருவியிருந்த உக்ரைன் படையினர் அனைவரும் வெளியேற்றப்பட்டு அப்பகுதியை முழுமையாக மீட்டுவிட்டதாக ரஷ்யா தற்போது அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளது. இதுகுறித்து ரஷ்ய அதிபர் புடினின் செய்தி தொடர்பாளர் டிமிட்ரி பெஸ்கோவ், குருக்ஸ் பிராந்தியத்திலிருந்து உக்ரைன் படையினர் அனைவரும் விரட்டியடிக்கப்பட்டு விட்டார்கள். இந்த தகவலை அதிபர் புதினிடம் ரஷ்ய முப்படை தளபதி வெலேரி கிராசிமோவ் தெரியப்படுத்தியுள்ளார் என்று குறிப்பிட்டுள்ளார். இதையடுத்து குருக்ஸ் பிராந்தியத்தை முழுமையாக மீட்டதற்காக ரஷ்ய படையினருக்கு புடின் வாழ்த்து தெரிவித்துள்ளார். அந்த பிராந்தியத்தில் ஊடுருவி ரஷ்யாவை அடிபணிய வைக்கும் உக்ரைனின் திட்டம் படுதோல்வி அடைந்திருப்பதாக புடின் தெரிவித்துள்ளார். ஆனால் குருக்ஸ் பிராந்தியத்தை கைப்பற்றியதாக ரஷ்யா தெரிவித்துள்ளதை உக்ரைன் மறுத்துள்ளது. இதுகுறித்து உக்ரைன் இராணுவம் கூறும்போது, குருக்ஸ் பிராந்தியத்தில் ரஷ்ய படையினரின் முன்னேற்றத்தை எங்களது இராணுவம் தடுத்து நிறுத்தியிருப்பதாகவும் அங்கு தொடர்ச்சியாக சண்டை இடம்பெற்று வருவதாகவும் தெரிவித்துள்ளார்கள். இத்துடன் உலகின் இன்றைய முக்கிய செய்திகள் யாவும் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக உலக செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பார்ந்த கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள். மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.